வணக்கம். என்றும் அன்புடன் K.G.Rajan. 10 திருமண பொருத்தங்களில் தின பொருத்தத்தை பற்றி காண்போம். இது கணவன் மனைவிக்கு அதிர்ஷ்டத்தை தெரிவிக்கும் ஒரு அற்புதமான பொருத்தமாகும். வருமானம், சேமிப்பு, லக்ஷ்மி கடாட்சம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் போன்றவற்றை தெரிவிக்கும் மிக சிறப்பான பொருத்தமாகும். பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரத்தை எண்ணி பலன் அறிவதுதான் தினப்பொருத்தம் ஆகும். பெண்ணின் நட்சத்திரம் ஒன்றாவது நட்சத்திரமாக எண்ண வேண்டும். பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் 2, 4, 6, 8, 9, 11, 13, 15, 18, 20, 24, 26ஆம் நட்சத்திரங்களாக வந்தால் சிறப்பான தினப்பொருத்தம் உண்டு. 27வது நட்சத்திரம் தினப்பொருத்தம் இருந்தாலும் 12ஆம் வீட்டில் அந்த நட்சத்திரம் இருந்தால் சிலர் இணைக்க மாட்டார்கள். 22வது நட்சத்திரம் தினப்பொருத்தம் இருந்தாலும் ஆண் நட்சத்திரத்திலிருந்து 7வது பெண் நட்சத்திரம் என்பதால் சிலர் இணைக்க மாட்டார்கள். 7வது நட்சத்திரம் வதம் என்று சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. 17வது நட்சத்திரம் தினப்பொருத்தம் இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் அந்த ஆண் நட்சத்திரம் இருந்தால் சிலர் இணைக்க மாட்டார்கள். தினப்பொருத்தத்தில் ஒரே நட்சத்திரம் வந்தால் இணைக்கக்கூடாது. குறிப்பாக பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக வந்தால் இணைக்கக்கூடாது. எனவே 10 திருமண பொருத்தங்களில் முதல் பொருத்தமான தினப்பொருத்தம் மிக முக்கியமான ஒன்றாகும். நன்றி, வாழ்த்துக்கள்.